அருவி சீரியல் முடிய போறத பத்தி அந்த சீரியலோட நடிகை ஜோவிதா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரபலமான சீரியல்ல ஒரு சீரியல் தான் அருவி சீரியல். அந்த அருவி சீரியல் குடும்ப பின்னணிய மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அருவி புகழ் ஜோடிக்கு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் இந்த அருவி சீரியல் இன்னையோட முடிவுக்கு வரப்போறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில அருவி சீரியல்ல ஹீரோயின் கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஜோவிதா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இந்த அருவி சீரியல் மூலியமா நீங்க கொடுத்த அன்பையும் ஆதரவையும் என்னால வாழ்க்கை முழுக்கவே மறக்கவே முடியாது. பூவே உனக்காக சீரியல்ல கிடைச்ச பெரும் புகழை விட இந்த சீரியல்ல எனக்கு கிடைச்சது வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லோர் கூடயும் நான் பயங்கரமா க்ளோஸ் ஆகிட்டேன். குறிப்பா அம்பிகா அம்மா கூட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டேன். அவங்க என்னைய அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இந்த அருவி சீரியல்ல நீங்க நான் பிரைம் டைம்லயே டிஆர்பில பல தடவை நம்பர் 1 நம்பர் 2 பிளேஸுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் என்னோட நன்றியை எப்படி சொல்ல போறேனே தெரியல. அருவி சீரியல் முடிஞ்சதை நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த சீரியல் இன்னும் கொஞ்சம் நாள் போயிருந்தா கண்டிப்பா ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும். அதுக்குள்ள இப்ப சில ஏத்துக்க முடியாத காரணங்கள் சொல்லி முடிச்சுட்டாங்க. இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்த ஒரு புது ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஜோவிதா சொல்லியிருக்க விஷயத்தை பத்தியும் அருவி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை பத்தியும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.